கருவேப்பிலை யாராவது சாப்பிடக்கூடாதா அப்படின்னு பார்த்தா ஒரு ப்ராப்ளமும் இல்லை, எல்லாருமே சாப்பிடலாம். பட் அதில் இருக்கிற எந்த அளவு நியூட்ரியன்ஸ் வந்து அந்த உணவில் இறங்கியிருக்கோ அது மாத்திரம்தான் கிடைக்குது. ஆனால் அதை கடிச்சு சாப்பிட்டா கருவேப்பிலையை பொறுத்தவரையிலும் நம்ம வந்து எந்த அளவு அதை பச்சையாக பண்ணுறோமோ அந்த அளவு அது ஹெல்த்தி. கிட்னி டிசீஸ் இருக்குது, இல்லை ஹார்ட் டிசீஸ்னால அவங்களுக்கு பொட்டாசியம் ஜாஸ்தி இருக்குன்னா அவங்க கருவேப்பிலையை தாளிக்கலாம். பட் கருவேப்பிலை வெளியில் போகிறீங்க, அப்போ நீங்கள் ரைஸ் மாத்திரம் வாங்கி அதில் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றீங்கன்னா அந்த மாதிரி பண்ணி எடுத்துகிட்டு போகலாம். பட் ரெகுலராக வீட்டில் பண்ணுறது வதக்கவே வேண்டாம். நலம் வாழ டூ பாயிண்ட் ஜீரோவில் நம்ம கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா இதை பற்றி பேச போகிறோம். இப்போ கருவேப்பிலைங்கிறது ரொம்ப ரொம்ப நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற ஒரு ஐட்டம். இது ரொம்ப நல்லது. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோன்னா ஒரு சாம்பாரில் போடுறோம், காயில் போடுறோம், சாப்பிட்றச்சே அதை எடுத்து வெளியில் வச்சுட்டு சாப்பிட்றோம். அதில் இருக்கிற எந்த அளவு நியூட்ரியன்ஸ் வந்து அந்த உணவில் இறங்கியிருக்கோ அது மாத்திரம்தான் கிடைக்குது. ஆனால் அதை கடித்து சாப்பிட்டா இன்னும் பெட்டர். அதனால நிறைய பேர்கிட்ட சொல்கிறோம், நீங்கள் கருவேப்பிலையை அரைச்சி சாம்பார்லேயும் காயிலையும் போட்டுட்டிங்கன்னா அது முழுமையாக நம்மளுக்கு சேர்ந்துடும். ஏன்னா அந்த இலையை கடித்து சாப்பிட நிறைய பேருக்கு பிடிக்காது. இப்போ கருவேப்பிலைன்னு பார்த்தீங்கன்னா dark green colour leaf. Dark க்ரீன்னா என்ன? நல்ல ஒரு டார்க்காக இருக்கிற ஒரு பச்சை. இதில் நிறைய பெனிஃபிட் இருக்குது. விட்டமின் ஏ இருக்குது, விட்டமின் சி இருக்குது, நிறைய ஃபைபர் இருக்குது, அயர்ன் சத்து இருக்குது. ஸோ இது ரொம்ப நல்லது. அதுதான் வந்து வீட்டிலெல்லாம் கருவேப்பிலை துவையல், கருவேப்பிலை குழம்பு இந்த மாதிரி நிறைய செய்வாங்க. பட் கருவேப்பிலையை பொறுத்தவரையிலும் நம்ம வந்து எந்த அளவு அதை பச்சையாக பண்ணுறோமோ அந்த அளவு அது ஹெல்த்தி. ஸோ இப்போ நீங்கள் பேஸ்ட் பண்ணி கூட சாம்பார் முடிச்சுட்டு கடைசியில் அந்த பேஸ்ட்டை மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அதில் இருக்கிற பெனிஃபிட் உங்களுக்கு ஃபுல்லாக கிடைக்கும். அதே மாதிரி காய் செஞ்சுட்டு இந்த பேஸ்ட்டை கடைசியில் போட்டு அந்த காயில் மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அதுவும் உங்களுக்கு ஃபுல்லாக பெனிஃபிட் கிடைக்கும். இப்போ ஒரு சட்னி இல்லை துவையல் பண்ண போகிறீங்கன்னா சட்னிக்கு நீங்கள் என்னமோ எதுவுமே வதக்க வேண்டாம். நீங்கள் அப்படியே அதோட கூட தேங்காய் வைக்கிறீங்களா, ஃப்ரெஷ்ஷாக தேங்காய், பச்சை மிளகா இல்லை வத்த மிளகா இது மாதிரி வச்சு அரைச்சிடலாம். இப்போ துவையல் அப்படின்னு வந்தால் நம்ம வத்த மிளகா, உளுத்தம் பருப்பு, கடலை பருப்பு இதெல்லாம் வறுத்துட்டு அதோட நம்ம இதை போட்டு புளி போட்டு உப்பு போட்டு வந்து பண்ணணும். அது கூட அந்த கருவேப்பிலையை வதக்க வேண்டிய அவசியமே கிடையாது. இப்போ கருவேப்பிலை பொடி பண்ண போகிறீங்கன்னா இதை வெயிலில் வச்சு காய வச்சுட்டு நம்ம பொடி மாதிரி யூஸ் பண்ணால் அது பெட்டர். இதே வாணலியில் போட்டு நீங்கள் வதக்கினீங்கன்னா அதோட இருக்கிற பெனிஃபிட் அந்த விட்டமின் சி சத்தெல்லாம் குறைஞ்சிடும்.
இப்போ எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, விட்டமின் ஏ சத்து வந்து எண்ணெயில் கரையக்கூட ஒரு விட்டமின், அதனால தான் நாங்கள் எண்ணெயில் போட்டு வதக்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வதக்கவே வேணாம். நம்ம கடைசியில் தாளிச்சு வெறும் கடுகு உளுத்தம் பருப்பை அந்த சட்னி மேலே இல்லை துவையல்ல எப்படியுமே நம்ம வதக்கி அந்த உளுத்தம் பருப்பு போடுறோம். ஸோ அதில் எண்ணெய் வந்துடும். ஸோ எண்ணெய்ங்கிறது இந்திய நாட்டில் எல்லாரும் நிறைய தான் சாப்பிட்றாங்களே வழிய குறைவாக சாப்பிடல, அதனால ப்ராப்ளம் கிடையாது. அண்ட் இந்த உணவில் கூட எண்ணெய் பல விதமாக வந்துடுது. சட்னியில் நம்ம தாளிக்கிறதே, துவையல்ல நம்ம வறுக்கிறதே, சாம்பாரில் தாளிக்கிறதே. ஸோ அதனால தனியாக இதுக்கு எண்ணெய் வேணும்னு அவசியமே கிடையாது. இப்போ இதுக்கெல்லாம் மீறி பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை யாராவது சாப்பிடக்கூடாதா அப்படின்னு பார்த்தா ஒரு ப்ராப்ளமும் இல்லை, எல்லாருமே சாப்பிடலாம். பட் யாருக்காவது பொட்டாசியம் ஹையாக இருக்குது, கிட்னி டிசீஸ் இருக்குது, இல்லை ஹார்ட் டிசீஸ்னால அவங்களுக்கு பொட்டாசியம் ஜாஸ்தி இருக்குன்னா அவங்க கருவேப்பிலையை தாளிக்கலாம். பட் கருவேப்பிலை சட்னி, தொகையல், குழம்பு இதெல்லாம் சாப்பிட வேண்டாம். ஏன்னா அதில் பொட்டாசியம் சத்து நிறையா இருக்கு. ஸோ இந்த மாதிரி கருவேப்பிலை நம்ம யூஸ் பண்ணால் ப்ராப்ளமே கிடையாது. நார்மலாக இருக்கிறவங்க தாராளமாக எல்லாமே சாப்பிடலாம். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம கொத்தமல்லியை பற்றி பேச போகிறோம். இப்போ கொத்தமல்லி அப்படின்னு எடுத்திங்கன்னா கருவேப்பிலையை விட இது லைட்டர் க்ரீன் கலர். இதில் வந்து விட்டமின் சி சத்து நிறையா இருக்குது அண்ட் ஆன்டி ஆக்சிடென்ட் சிறிய அளவு இருக்குது, ப்ளஸ் நார் சத்து நிறையா இருக்குது. இப்போ கொத்தமல்லியை எப்படி யூஸ் பண்ணுறோம்? இதில் சட்னியோ இல்லை துவையலோ எது பண்ணினாலும் கட்டாயம் அதை வதக்கவே கூடாது. ஏன்னா வதக்கினா அதில் இருக்கிற விட்டமின் சி சத்து போயிடும். அதனால சட்னி மாதிரி பண்ணாலும் சரி, இல்லை நீங்கள் வந்து இந்த மாதிரி துவையல் மாதிரி செஞ்சாலும் சரி, பச்சையாக அரைச்சி பண்ணுறது தான் பெட்டர். பட் இதை பச்சையாக அரைச்சிட்டு அப்புறம் எண்ணெயை போட்டு, நிறைய எண்ணெயை போட்டு இது வதக்கி இதான் டேஸ்ட்டுன்னு சொல்கிறாங்க. இது டேஸ்ட்டாக இருக்கலாம். இப்போ நீங்கள் வந்து நிறைய நான் வெளிக்கு வெளியில் போகிறீங்க, அப்போ நீங்கள் ரைஸ் மாத்திரம் வாங்கி அதில் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றீங்கன்னா அந்த மாதிரி பண்ணி எடுத்துகிட்டு போகலாம். பட் ரெகுலராக வீட்டில் பண்ணுறது வதக்கவே வேண்டாம். ஏன்னா ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்றது தான் உங்களுக்கு ஹெல்த். அடுத்து பார்த்தீங்கன்னா கொத்தமல்லியை பொறுத்த வரலும் நம்ம வந்து இதை வந்து மேலே வந்து கடைசியில் போடுவோம். இப்போ உப்புமா பண்ணால் கூட உப்புமா வந்து அணைச்சிட்டு அது கொஞ்சம் ஆறின அப்புறம் மேலே நம்ம கொத்தமல்லியை தூவி இதை சாப்பிடுவோம் சூடாக. ஸோ இது கூட ஹெல்த்து. ஏன்னா மேலே போடுறதுனால அந்த அளவு அதில் வந்து விட்டமின் சி சத்து குறையாது. பட் இதே நம்ம வதக்கி அதெல்லாம் பண்ணினோன்னா இதில் ஹெல்த்து டெஃபினட்டாக குறைஞ்சிடும்.
யார் சாப்பிடக்கூடாது? எல்லாருமே சாப்பிடலாம். கிட்னி பேஷண்ட்ஸ் கூட சிறிய அளவு கொத்தமல்லி சாப்பிட்டா ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. நல்ல தாராளமாக எல்லாருமே சாப்பிடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா புதினா. புதினா திருப்பி டார்க் கிரீன் இலை. இது வந்து சில பேருக்கு பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காது. இது வந்து அதே மாதிரி சட்னியோ தொகையலோ குழம்போ எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி ஃப்ரெஷ்ஷாக யூஸ் பண்ணுறது தான் ஹெல்த்தி. இதே புதினா தொக்கு அப்படின்னு விற்கிறாங்க. இந்த சட்னி மாதிரி அரைச்சிட்டு அதை எண்ணெயில் போட்டு வதக்கி விற்கிறாங்க. இது வந்து உங்களுக்கு அந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ், விட்டமின் சி சத்தெல்லாம் குறைஞ்சிடும். இப்போ புதினாக்கு ஒரு டேஸ்ட் தெரியணும். அது ஹெல் அது நிறைய பேருக்கு பிடிக்கலாம், நிறைய பேருக்கு பிடிக்காதையும் இருக்கலாம். ஸோ அதனால மசாலாலாம் போடுறதே நிறைய புதினா போட்டு தக்காளி, இஞ்சி, வெங்காயம், பூண்டு எல்லாத்தையும் அரைச்சிட்டு அதை போட்டு நிறைய வதக்குவாங்க. இந்த வதக்கிறது நல்லது கிடையாது. இந்த மேலாக சட்னி மாதிரி ஆட் பண்ணலாம், பேஸ்ட் மாதிரி கடைசியில் ஆட் பண்ணலாம். இதுதான் ஹெல்த்தி. உங்களுக்கு அந்த மாதிரி வதக்கி டேஸ்ட் பண்ணோம், ஒரு நாலு புதினா இலையை அந்த மாதிரி வதக்கிட்டு மற்றதை இந்த மாதிரி இந்த ஃப்ரெஷ்ஷாக எது ஆட் பண்ணுறீங்களோ, இப்போ குருமாக்கு பார்த்தீங்கன்னா ட்ரை இன்க்ரீடியண்ட்டும் இருக்கும், ஃப்ரெஷ் இன்க்ரீடியண்ட்டும் இருக்கும். கடைசியில் ஃப்ரெஷ்ஷை போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிப்போம். அந்த மாதிரி புதினா யூஸ் பண்ணால் பெனிஃபிட் இருக்குது. புதினால பொட்டாசியம் சத்து நிறையா இருக்குது. அதனால இது kidney patients and heart patients யாருக்கு பொட்டாசியம் நிறைய இருக்கோ அவங்க புதினாவை குறைவாக தான் எடுக்கணும். இப்போ புதினாவை பொறுத்தவரையிலும் இன்னொரு ஹெல்த் பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா டைஜஷனுக்கு ரொம்ப நல்லது. இப்போ நீங்கள் வந்து ரொம்ப கேஸ் ப்ராப்ளம் இருக்குது அந்த மாதிரினா புதினாவை கூட வேக தண்ணியில் போட்டு கொதிக்க விட்டுட்டு அந்த தண்ணியை கூட குடிக்கலாம். ஏன்னா இது வந்து இந்த டைஜஷன் கூட ரொம்ப ஹெல்த்தி அண்ட் ரொம்ப ஹெல்ப் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா கருவேப்பிலையில் அயர்ன் இருக்கிறதுனால நம்ம அதை ரெகுலராக யாருக்கெல்லாம் அயர்ன் சத்து வந்து பத்துலேருந்து பன்னெண்டுக்குள்ளே டுவெல் பாயிண்ட் ஃபைவ் விமனுக்கு நார்மல், ஜென்ஸுக்கு தேர்ட்டீன் பாயிண்ட் ஃபைவ் நார்மல். அவங்களுக்கு டென்னுலேருந்து அந்த டுவெல்குள்ளே இருக்கிறவங்க இந்த கருவேப்பிலையை சாப்பிட்டா இந்த அயர்ன் சத்து ஏறும். இப்போ நிறைய பேருக்கு ஹேர் ஃபால் இருக்குது, அவங்களுக்கு கூட சொல்கிறோம் ரெகுலராக கருவேப்பிலை ஒரு டீஸ்பூன் அந்த சட்னி மாதிரி அரைச்சி இல்லை பேஸ்ட் மாதிரி வச்சு அதை மோரில் போட்டு கூட குடிச்சிடலாம், இல்லை வெறுமனை தண்ணியில் போட்டு குடிச்சிடலாம். பிட்வீன் மீல்ஸ் கூட சாப்பிட்டா பெனிஃபிட் நிறையா இருக்குது. ஸோ இந்த மாதிரி கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா எல்லாத்துலேயுமே ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. பட் முடிஞ்ச வரலும் எவ்வளோ தூரம் அதை பச்சையாக யூஸ் பண்ண முடியுமோ நீங்கள் யூஸ் பண்ணால் இன்னும் பெட்டர் ஹெல்த் பெனிஃபிட்ஸ் அதுலேருந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணி நலம் வாழ என்னாலும் என் வாழ்த்துக்கள்.